இது ஒரு எப்படி அவசியமற்ற ஒரு கொடுமையான அடக்குமுறையை நான் பார்க்குறேன் ஏன்னா நாங்கள் இதே வள்ளுவர் கோட்டத்தில் பல கோரிக்கைகளை முன் வச்சு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சிருக்கோம் குறைஞ்ச ஆயிரக்கணக்கான போராட்டங்களே பண்ணிருக்கோம் எல்லாருமே பண்ணிருக்காங்க இன்னைக்கு மட்டும் திடீர்னு இது போக்குவரத்துக்கு நெரிசல் ஆயிரும் சட்டம் ஒழுங்குக்கு இடையூறு வந்துடும் அப்படிங்கிற காரணம் இருக்குல்ல அது ஏற்கிறதா இல்லை ரெண்டாவது நாங்கள் போராடுவோம் அப்போ அனுமதி இல்லாமல் போறோம்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களை கைது செய்ய போறோம் முன்னாடி சொல்லிடுவாங்க நாங்கள் ஊடகவியலாளர்களை சந்தித்து எதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம் எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க போகலான்னு சொல்லுவாங்க சரி போகலான்னு நாங்கள் கைது கைதாகி வருவோம் இது மாதிரி கூடாரங்கள் அடைப்பாங்க பிறகு அந்த நேரம் முடிஞ்சோடனே அனுப்புவாங்க இதுதான் வளமையாக நடக்கிறது ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஊடகத்தையே சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இது எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நான் எதுக்காக அங்கே கூடோம்னே தெரியாது இப்போ உங்களுக்கு முடிச்சு வீட்டுக்கு போகும்போது இப்ப என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்கு உங்களுக்கு இது நியாயமா நேர்மையா இந்த பிரச்சனையை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல வந்து தங்கச்சிக்கு நடந்த இந்த கொடுமையை உண்மையிலேயே அரசு நேர்மையான உல உளச்சுத்தியோட அது அணுகுது அப்படின்னா அதுக்காக போராடுறவங்களை வந்து தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே தடுக்க வேண்டிய அவசியமே இல்லை இப்ப நீங்க வந்து சரி போராடுங்க உங்க கோரிக்கை நாங்கள் ஏற்கிறோம் அதுக்கு என்னென்ன அதை கவனத்துல எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சு யாருமே பேசக்கூடாதுங்கிறது அதை முடக்கி போடுறது அதை மறக்கடிக்கிறதுங்கிறது அது ஏற்புடையதல்ல மேலும் மேலும் சந்தேகத்தையும் அதை நமக்கு ஏற்படுத்துது இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்குது ஒருவர் இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று அது என்ன சொல்லப்படுதுன்னா இந்த தங்கச்சியினுடைய இதுலருந்து என்ன வருதுன்னா ஒரு பெண் அந்த தங்கையுடைய ஒரு ஆண் நண்பர் அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்த அமர்ந்து பேசின போது அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அவர் இங்கே வர்றாருன்னு இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்து இப்போ அந்த தங்கைக்கு இப்போ நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரித்தா அதே இடத்துல வெவ்வே அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்காந்து பேசும்போது அதே மாதிரி பத்து நிமிடத்தில் அவர் இங்கே வந்திருக்காரு வந்து இவருடைய வேலை என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் பேச அவங்க நெருக்கமாக பேசுறதை தூர இருந்து படம் எடுத்துகிட்டு இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டல் இப்போ நீ இதை வந்து நீ நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா இதை உங்கள் பேராசிரியரில் எனக்கு நேருக்கம் காட்டுவேன் இதை வலை வழியில் ஏற்றி விடுவேன் வலைத்தளங்களில் ஏற்றுவேன் உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன் பரப்பிவிட்டால் உன்னுடைய எதிர்காலம் என்னாகும் அப்போ என்னுடைய விருப்பத்துக்கு நீ கட்டுப்படு இல்லை இணக்கமாகிரு அப்படின்னு சொல்கிறது அப்போ அதில் இந்த மாதிரி இணங்கிற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி இப்போ காவலர்கள் சொல்கிறாங்கல்ல நம்ம காவல்துறைன்னு சொல்லுது அவர் ஏரோப்ளைன் மோடில் போட்டார் அப்போ அவர் ஒருத்தர்கிட்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோடு நீ அனுசரித்து இருக்கணும்னு சொல்கிறாருன்னா அப்போ அந்த சார் யார் அந்த சாருக்கிட்ட இது ஏரோப்ளைன் மோட்ல இருந்தால் இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலை பேசி வச்சுருந்துருக்கலாம்ங்கிறாங்க எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் இப்போ ஒரு கேள்விதானே அங்கே சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்கள் பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவாக இருந்ததா இல்லை இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடித்து தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான வழக்கலையெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரித்து கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இதை ஒரு காரணமாக காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ளே போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிடலாம்கிற துணிவு எப்படி வருது இது எவ்வளோ பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த குற்றத்தை செய்கிற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்புலம் இல்லாமல் ஒரு ஒரு இது இப்ப இப்ப ஒரு அரசியல் பின்பலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாம ஒருத்தருக்கு எப்படி வருது இது ஒரே நிகழ்வு தானே நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்னது உரித்து பேசுறோம் இப்ப மற சொல்லாம அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு இப்போ அதை வந்து இவங்க அணுகிற தான் நடந்துருச்சு வருந்துடும் இனிமேல் இது போல நடக்காது நீங்க அச்சத்தை கைவிடுங்க அது தவறு தான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாக இருக்கும் சும்மா ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்சள் பத்து போட்ட மாதிரி கையிலங்காலன்னு ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்திருக்காப்புல பார்க்கும்போது காலை உடச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அவர் வந்து அவர் மனைவி இங்கே வேலை செய்யுது பேராசிரியராக அதனால் அதை கொண்டாந்து வந்து விட வருவாருங்க எட்டு மணிக்கு என்ன என்ன விட வராரு சரி அந்த பேராசிரியர் ஒரு மனைவியர்கள் அதை ஒரு தடவை பேச சொல்ல வேண்டியது ஆமாம் என்னுடைய கணவர் அவர் என்னை கொண்டாந்து வளாகத்தில் விடுறதுக்கு தான் வருவார் வளாகத்தை விட்டு வளாகத்தில் விட்டு போண்டி தானே அங்கே உள்ள காட்டுக்குள்ளே போய் தனியாக இருக்கிற பெண்களோட என்ன வேலை வருது இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயசு குழந்தைய வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாலிகள் தொந்தரவுக்கு ஆளாக்கிட்டாருன்னு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன

அங்கு இங்கே இருக்கிற தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எதுக்குமே துணைவந்தர் நியமிக்கப்படணும் ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும்ங்கிறத நீங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்கள் ஏன் நியமிக்கப்படலை ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பாக இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாம இயங்கி அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்க தான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட போட்டுட்டு வர முடியல இவர் எப்ப இவர் எப்ப கையெழுத்து போடுறது எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன ஆகுது சொல்லுங்க என்ன ஆகுது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேட்குதுல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார் அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது என்ன விளக்கம் எப்படி இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் எரர் ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டா அதை நாங்கள் நம்பிடணும் சிபிசிஐடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா இயங்குது இல்லை எல்லாத்துலேயுமே நேர்மையா உள்ள சான்றோடு இயங்கிட்டு வருது இல்லை நாங்கள் நம்பிடணும் இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒன்று மட்டும் அது பதிவாகலை அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல நாங்கள் கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும்போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டதேன் இதுவரை தமிழ்நாட்டில் எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடிவி இயங்கலை அப்படின்னா தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்திருக்கா இல்ல அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் தூக்களுக்கு அந்த இடத்துல இருந்த சிசிடிவி இயங்கலை இப்படி எத்தனையே சொல்ல முடியும் அது இயங்கலை நாங்க என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா மத்திய அரசு சொல்லிடுச்சு அவ்வளோதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லியிருக்குது மத்திய அரசு ஆட்சி வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு பல்கீஸ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லியிருக்கு மணிப்பூரில் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில் நிர்வாணமாக நடக்க விட்டு வன்புணர்வு செய்து தீ வச்சு உயிரோட கொளுத்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு எப்படி நாடகம் எப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சியுடைய அவ கொடுத்தத நீங்க பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாருன்னா சொல்லியிருக்க வெளியிட்டுட்டீங்க வெளியிட்டுட்டீங்க இவருடைய வாக்குமூலம் என்ன இதுதானா எதுக்காக அந்த மாதிரி செஞ்சேன் இந்த மாதிரி செஞ்சேன் அந்த யார் யாரோட பேசுனேன் இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணிருக்கீரியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்துருக்கீங்களா வெளியில சொல்லிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க அப்போலாம் அது நாடகம் இல்லை இப்போ நீங்க தீர்மானம் போட்டீங்க அது எதுக்கு டங்ஸ்டன்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார் நாங்க தீர்மானம் உங்க தீர்மானத்தை உடப்பளத்துக்கு போட்டானவன் நான் அத்தனை ஏழு முறை நீ டெண்டர் விடும்போது நீ வாய முடிக்க உட்கார்ந்துருந்தான்னு கேட்கறேன் அந்த ரெண்டு ஏக்கர் அந்த பல்லுவில் பிறகு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்வோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன என்ன இருக்கு உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம் குப்பையத்துக்கு போட்டு போயிட்டான் அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க சிபிசிடி விசாரணைங்க நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க ரெண்டு வருஷம் ஆச்சுல என்ன விசாரிச்சு கொண்டாந்தீங்க உங்களை எப்படி நாங்க நம்புறது நாங்க போறோம்னா நாடகம் நீங்க போறோம்னா நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் போராட்டம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி நான் வந்தவன நாடு கொலையை கண்டுபிடிச்சி ரெண்டே மாசத்துல நிதி நிலைநாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா இதே பொள்ளாச்சி பாலியல் வன்பனவர்கள் அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த காணலி வரும்போது கொதிச்சிலிருந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் நீங்க இயந்திங்கன்னா இப்ப சொல்றதுக்கு சரி நடவடிக்கை எடுக்கும் அரசு ஒரு நம்பிக்கை வரும் எதுவுமே செய்யலையே நீங்களும் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க நாங்களும் போராடக்கூடாது போராட இடமும் தர மாட்டீங்க பேசவும் விட மாட்டீங்க அப்புறம் யாருமே கேள்வி கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீ எந்த கொம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படியே மக்களை சொல்ல சொல்லுங்க நீங்களா பேசிக்கிறீங்க நல்லாட்சி நல்லாட்சி நல்லாட்சின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு ஒரு ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்க போ சுமரொட்டி ஓட்டு நடத்துல சிறப்பு கல்ட்டி வீசிட்டா அவள் ஆள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சிட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் குவாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகாவில உங்க படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான கர்நாடகன் ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டில் கண்டிச்சு நான் தான் எவனுமே கண்டிக்கல எவ்வளவு எங்க முதலமைச்சர் செருப்பால் அடிப்பாங்க உங்க உருவப்படத்தை தூக்கி பொம்மையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு பாடையில வச்சு தூக்கிட்டு போனா அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே ஆண்டுச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சுல உங்க கட்சிக்காரர் கோவப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு நீங்கள் இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே கர்நாடகாவில் உங்களை அடிச்சான சேர்ப்பட ஏன் நீங்க கோவப்படல ஏன் சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கலாம்னா அரசு அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோட ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களோ சொல்லலையே எல்லா ஆளாளுக்கும் ஒன்று பேசுறீங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சியில் நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்கதான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேட்கறாங்க என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கல ஒரு கருணையா நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவ அவளுக்கு வந்து நாங்கள் எல்லா வழியிலையும் துணை நிற்போம் நம்ம த பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும்போது நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அதனால் அது அது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால அது வெளியாயிடுச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி வச்சு சுட்டேன் அது எவ்வளோ கைதவியும் ஆயிடுச்சு அப்படின்னா விட்டுருவீங்களா

உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் எதுக்கு அவரை சந்திக்கணும் நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகள்ட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்ற உன் கிட்டக்கு நான் மன்னிப்பு உனக்கு இருக்குதா உன்னை பயந்துக்கின்னு நான் அனுப்பி வைக்கணும் நீ நீதான் கஞ்சின உன் மன நீ நேருக்கு நேரம் நீ என்னோட பேசுவிய நீ கஞ்சினியா இல்லை நான் உன் நாகரீகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பலை பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு மு முடிச்சு விடுங்க அண்ணன் கணக்கின் தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான் குடும்பத்தில் ஏ நீ தான் பெரிய அப்பாட்ட பெரிய விபராச்சே துப்பாக்கி துப்பாக்கி பெரிய ப பெட்டானியனை வச்சிருக்கியே

அங்க இருக்கிற சில அலக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீ கூடு எனக்கு உனக்கு நேரடியா அவர் ஒரு வச்சு சிண்டி பாக்குறேன் நான் அதை போகணும்னு நினைக்கிறேன் உங்க மாதிரி திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதான் சொல்றாரு நீங்க இத கேட்டுக்க வேண்டியதில்லை எனக்கு பதலு என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை குட்டிக்கும் சேர்த்து போறாச்சிருக்கேன் அது தேவையில்லாம அவர் போயிட்டு என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் ஊட்டில அப்போ மோதி வண்டிதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன்னு நீ அங்க போய் போலீஸ் வேலை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரணத்துல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வழக்க வாங்கி நின்று ஒருத்தன் கடவுள் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கியிருக்கு ஒரு ஒன்னும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் இந்த இருந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாபனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேச்சு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குறேன் நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை ஏற்று தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அது பேசாம நீ மாவட்ட மாவட்டத்தில் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னுற வேண்டியதானே எதுக்கு இவ்வளோ பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர்கள் சீன்றது எங்க வழக்கு போடு அவர் அங்கேதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சென்னையில் போடுறாரு அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத தம்பி நீ ட்ரைனிங் நான் தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ளத ஒட்டு பார்ப்ப உலக வைப்பா உலகத்தை உலக நீ சும்மா போட்டு இது நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் மோதவும் இதே அதிகாரம் அந்த திமுக தான் இவங்களை நம்பிட்டு நீ ஆடிட்டு இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன பாடுபடுறாங்க இந்த திராவிட திருப்பு எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றார் எதனால இந்த குற்ற ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தான அதுக்கு முதல் நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கட்ட சொல்லி உடையற்ற உடலோட ஆவன காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு கண்ணு பின்னார் அத பற்றியும் தாங்கலே வரலையே எப்படி எந்த துணிவில் அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார ப பின்புலம் இல்லாமல் ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்கள் நம்புனீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை